அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கான ஜோதிட பதவியில நம்ம பார்க்க போறோம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவன் மலை உத்தரவு வாக்கின் படி மிதுன ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் எட்டாம் தேதிக்கு பிறகு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்குறத தெரிஞ்சுக்க போகிறோங்க இந்த காலம் சிறிது ஆபத்து நிறைந்த ஒரு காலகட்டமாகவே இருக்கும் அப்படின்னா சொல்லலாம் ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவன்மலை ஆண்டவன் கோவிலில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்றது சிறப்பு மிகுந்த ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம் அந்த பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருள் வந்து இந்த சமுதாயத்தில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தி வந்துட்டு ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமானை பக்தர்களினுடைய கனவுகளில் காட்சி தந்து ஒரு குறிப்பாக ஒரு பொருளை வந்து உணர்த்த செய்வார் அவ்வாறாக உணர்த்தக்கூடிய அந்த பொருள் கோவில் பூசாரியிடம் சொல்லப்பட்டு முருகப்பெருமானிடம் வெள்ளை மற்றும் சிவப்பு நிற பூக்கள் போட்டு குறி கேட்பாங்க அதில் வெள்ளை நிற பூ வந்தது அப்படின்னா அந்த பொருள் பக்தர் கனவுல வந்தது உண்மை அப்படின்னு நம்பி அந்த பொருளை வந்து உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டு பூஜிக்கப்பட்டு வரும் இந்த பொருளுக்கு கால நிர்ணயம் அப்படிங்கிறது கிடையாதுங்க அடுத்த பக்தருடைய கனவுல முருகப்பெருமான் குறிப்பால் உணர்த்துற வரைக்கும் அந்த கண்ணாடி பேழைக்குள்ள அந்த உத்தரவு பெட்டிக்குள்ள அந்த பொருள் வைத்து பூஜிக்கப்படுகிறது இந்த பொருள் அப்படின்றத பார்க்கும் பொழுது மிக பெரிய அளவில் வந்து தாக்கத்தை இந்த உலகத்தில் வந்து ஏற்படுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம் எண்ணற்ற பொருட்கள் வந்து அந்த கண்ணாடி பேடிக்குள்ள அந்த உத்தரவு பெட்டிக்குள்ள வைக்கப்பட்டு பூஜிக்கப்பட்டு வந்திருக்கக்கூடிய நிலையில தற்போது பாத்தீங்க அப்படின்னா கடல் நீர் வைத்து பூஜிக்கப்பட்டு வந்துட்டு இருக்குங்க ஏழு மாதங்கள் கழித்து பாத்தீங்க அப்படின்னா தற்போது சில நாட்களுக்கு முன்பாக தான் வந்து கண்ணாடி பேடைக்குள்ள வந்து வைக்கப்பட்டிருக்கிறது இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது வந்து பெரும் அளவில் இந்த உலகத்திலையும் சரி சமுதாயத்திலையும் சரி வந்து தாக்கத்தை ஏற்படுத்தலாம் ஏற்கனவே ஒரு முறை பார்க்கும் பொழுது கண்ணாடி பேழைக்குள்ள தண்ணீர் மட்டுமே வைத்து பூஜித்து வந்த நிலையில் வந்து சுனாமி பேரலை வந்தது இப்பொழுது பார்த்திங்கன்னா கடல் நீரே வைத்து பூஜிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் மீண்டும் சுனாமி போன்ற இயற்கை பேரழிவுகள் ஏற்படுமா இல்லை வேறு ஏதேனும் நன்மைகள் ஏற்படுமா அப்படிங்கிறத பற்றின மக்கள் மத்தியில் ஒரு விதமான கேள்வியோடு ஒரு அச்சமும் எழுந்திருக்கிறது இதன் காரணமாக ஜோ ரீதியாக பார்க்கும் பொழுது முருகப்பெருமானே வந்து நேரடியாக அஹ் குறிப்பாக உணர்த்திருக்கக்கூடிய இந்த பொருளினுடைய மாற்றம் அப்படிங்கிறது வந்து பனிரண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலுமே வந்து வெவ்வேறு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது அது எப்படின்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பொருள் மாற்றப்பட்ட நேரத்தில் உருவாக இருக்கக்கூடிய அந்த யோகங்கள் வந்து பனிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலுமே வந்து தாக்கத்தை ஏற்படுத்துதுங்க அது பல ராசிக்கு வந்து தீமையா இருக்கும் சில ராசிக்கு நன்மையா இருக்கும் ஏன்னா கடல் நீர் வைத்து வழிபட்டிருக்கக்கூடிய பட்சத்தில் அதனுடைய தாக்கமும் சரி ஜோதிட ரீதியான அந்த கிரகங்களினுடைய அமைப்பும் சரிங்க ஒன்றோடு ஒன்று பிணைக்கப்பட்டிருக்கிறதுனால இதனுடைய தாக்கம் வெளிப்படத்தான் செய்யும் இதனுடைய தாக்கம் மிதுன ராசிக்கு வந்து ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதா அல்லது நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதா அப்படிங்கிறத பற்றின தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெட் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க சரி நேர்களை வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக மிதுனராசிக்க மிக பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த காலம் அமைய பெற்றிருக்கிறது இந்த நேரத்தில் நீங்க கொஞ்சம் உஷாராக இருக்கணும் பலவிதமான ஆபத்துக்கள் தங்களை சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்திலையுமே கண்ணும் கருத்துமாக செயல்பட பாருங்க யாரை நம்பியும் எந்த ஒரு முயற்சிகள்லேயும் நீங்கள் ஈடுபடாதீங்க உங்கள் அவளுடைய மனதுக்கு எது சரி அப்படின்னு படுகிறதோ அதை செய்வது தான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம் அது மட்டும் கிடையாதுங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அனைத்தும் பார்த்தீங்க அப்படின்னா விபரீதத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனத்தோடு செயல் செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று எல்லா விஷயத்திலையுமே வந்து தீர ஆலோசனை பண்ணி நீங்க ஒரு முயற்சிகளை மேற்கொள்ள பாருங்க அதே நேரம் இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து சின்ன தாக்கங்கள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் வந்து பாதிப்புகள் இல்லை அப்படின்னாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட உங்களுக்கு டென்ஷன் கோபத்தை ஏற்படுத்தலாம் எந்த ஒரு விஷயத்திலையுமே வந்து கவனத்தை செலுத்த முடியாத ஒரு நிலையை உருவாக்கலாம் இந்த மாதிரி பல்வேறு தாக்கங்கள் உருவாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம் புது முயற்சிகள் வேண்டாம் புதுவிதமான செய்கைகள் வேண்டாம் அதனால இதெல்லாம் வந்து தவிர்த்து கொள்ளுங்க அதே மாதிரி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா பெரிய அளவில் பணப்பரிவர்த்தனை செய்கிறதோ செய்யறதோ ஒரு விஷயத்துல முதலீடு பண்றதோ அதுலேயும் ஆன்லைன் சார்ந்த விஷயங்களில் முதலீடு பண்றது போன்ற விஷயங்களை தவிர்த்துக்கொள்ளுங்க அதே நேரம் சூதாட்டம் ஆன்லைன் ஆன்லைன் கேமிங் இதெல்லாம் வந்து இந்த நேரத்தில் தவிர்ப்பது நல்லது இதன் மூலமாக மிகப்பெரிய அளவில் நஷ்டத்தை நீங்கள் சந்திக்க வாய்ப்புகள் இருக்குது ஆரம்பம் உங்களுக்கு வந்து லாபத்தை தருவது போல இருந்தாலும் முடிவுன்றது மிகப்பெரிய அளவில் இழப்பை நீங்கள் எதிர்கொள்வீங்க அதனால் கொஞ்சம் உஷாராக இருங்க ஆரம்பத்தில் சிறு சிறு லாபம் வரும்போதே அந்த லாபம் பெற்று கொண்டே அதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது ரொம்ப நாள் அதை வந்து கண்டினியூ பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு தான் அது பிரச்சனையாக முடிய வாய்ப்புகள் இருக்குது அதனால கொஞ்சம் வந்து உஷாராக நன்றாக இருக்கிறது அவசியமாகிறது அதே நேரம் உயர்வு வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி வாழ்க்கையில் கீழே இருக்கிறவங்க கூட படிப்படியாக செல்வ நிலைகளும் கல்வியிலையும் வியாபாரத்திலையும் அந்தஸ்திலையும் உயர்ந்த இடத்திற்கு செல்ல போகிறாங்க தங்களுக்கான அங்கீகாரம் நிச்சயமாக கிடைக்குங்க விடாமுயற்சியை செய்ய வேண்டியது அவசியமாகிறது வருமானம் உயர்வதற்கு நிறைய வாய்ப்புகள் தங்களை தேடி வரலாம் தலைகணம் இல்லாமல் வரக்கூடிய வாய்ப்புகளை பணிவோடு ஏற்றுக்கொள்ள கொண்டு முயற்சிகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா இந்த காலம் பெரிய சாகசத்தையே நீங்க பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி கொஞ்சம் சுறுசுறுப்போடு செயல்பட வேண்டியது அவசியம் சோம்பேறித்தனத்தை தூர வைக்க வேண்டியது முக்கியமான ஒன்று பகல் நேரத்துல தூங்காம வேலை செய்யறவங்க வாழ்க்கையில ஜெயித்து விடுவாங்க அப்படின்னு சொல்லலாம் அதை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க பொருளாதார நிலை கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தோடு தாங்க காணப்படும் எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேராது அதே மாதிரி குடும்பத்துல அனுசரணை ரொம்ப முக்கியம் கணவன் மனைவி விட்டு நடக்க வேண்டியது முக்கியமான ஒன்று சில நேரங்களில் தேவையற்ற மன குழப்பங்கள் இருக்கத்தான் செய்யும் முடிவெடுக்கிறதுல ஒரு விதமான தெளிவு வந்து இருக்காது அனுபவசாலிகளின் பேச்சு கேட்டு நடக்க வேண்டியது அவசியம் அதே மாதிரி குழப்பமான நிலையில் இருக்கும்போது அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம் முன்கோபத்தை குறைத்து கணவன் மனைவி சண்டை போட வேண்டாம் வேலை செய்யக்கூடிய இடத்துல மேலதிகாரிகளோடு அனுசரணையாக பேச வேண்டியது முக்கியம் வியாபாரத்தில் பாட்னரோடு சண்டை சில கூடவே கூடாதுங்க வீட்டு கொடுத்து நடக்க பாருங்க இந்த காலம் ஓரளவுக்கு நிதி நிலைமை சீராகத்தான் இருக்கும் வேலையும் வியாபாரமும் நினைச்சபடி நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் வேலையில் சில பேருக்கு இடமாற்றம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு சில பேருக்கு இடமாற்றத்தோடு சேர்ந்து ப்ரமோஷனும் கிடைக்கலாம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்கும் ஆனால் எதிர்பார்த்த அளவு இருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினம் தான் குடும்பத்தில் வீ குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்க பெறலாம் புத்தி சாதுரியத்தால எல்லாவற்றையும் சமாளித்து வெற்றி காண்பீங்க வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப நல்லது பிள்ளைகள் நீங்கள் நீங்கள் வந்து சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே அப்படின்ற எண்ணம் ஏற்பட்டு நீங்க பெறும் வழக்குகள்ல சாதகமான நிலைகள் காணப்படுங்க பெண்களுக்கு முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும் பணவரத்து பெண்களுக்கு தாராளமாகவே இருக்கும் ஆனா உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமாயிரு பாருங்க மாணவர்கள் கூடுதல் மதிப்பெண் பெற கூடுதலாக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும் அப்போதான் தங்களால வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம் வீண் கவலையை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க அதே நேரம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பல்வேறு வகைகளில் வந்து அனுகூலங்கள் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெருக்கிறது அப்படின்னும் சொல்லலாம் அதே நேரம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க வீண் வாக்கு தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது கணவன் மனைவிக்கு இடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தால கருத்து வேற்றுமை உண்டாகலாம் அதனால கவனமாக இருக்கிறது நல்லது அதே மாதிரி பிள்ளைகளால் திடீர் செலவினங்கள் உண்டாக தாங்க செய்யும் இந்த காலம் யாரையும் எதிர்த்து கொள்ளாம அனுசரித்து செல்வது நன்மையை தரும் வீண் மனக்கவலை காரிய தாமதம் உண்டாகலாம் கவனமாக இருங்க பணவரத்து அதிகரிக்கும் வாக்கு வன்மை ஏற்படும் தங்கள் பேச்சுக்கு மற்றவர்கள் செவி சாய்ப்பாங்க புதிய நண்பர்களும் கிடைப்பாங்க தொலை தூரத்தில் இருந்து நல்ல தகவல்கள் வந்து சேர வாய்ப்புகள் இருக்கு அதே நேரம் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படுங்க லாபம் கூடும் பழைய பாக்கிகள் வசூலாகும் வியாபாரம் தொழில் தொடர்பான கடித போக்கு சாதகமான பலன்களை தரும் புதிய ஆர்டர்கள் கிடைக்க பெறுவீங்க பணியாளர்கள் மூலமாக நன்மைகள் உண்டாக பெறுவீங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திறமையாக எதையும் செய்து முடித்து பாராட்டம் பெறுவாங்க வம் அதிகரிக்கும் நிலுவைத் தொகையும் வந்து சேரும் பதவி உயர்வும் தங்களுக்கு கிடைக்கப் பெறலாம் தங்களது கருத்துக்கு மற்றவர்களிடம் வரவேற்பு இருக்குங்க பணவரத்து இருக்கும் எதிர்ப்புகள் விலகும் தடைபட்ட காரியங்களை மீண்டும் செய்து முடிக்க தேவையான முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க மனதில் புதிய உற்சாகமும் தைரியமும் உண்டாக பெறுவீங்க தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளும் குறையும் புதிய ஆர்டர்கள் பெறுவதில் சிந்தனை செலுத்துவீங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்த பிரச்சனைகள் குறையும் அலுவலகம் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் மாறும் குழந்தைகள் நலன்ல அக்கறை செலுத்துவீங்க புதிய நண்பர்களின் சேர்க்கை அவர்களால பண உதவி கிடைக்கப்பெறவிங்க